இந்தியாவுக்கு வந்தாச்சு. இந்தியாவுக்கு வந்ததுமே ஃப்ரெஷ்ஷா மீன் வாங்கி சாப்பிடலன்னா எப்படி? அதுக்கு மீன் வாங்க போலாமா?
காலை
5:38 நாகர்கோவில்ல இருந்து கொளச்சலை நோக்கி போயாச்சு. கொளச்சலுக்கு ஏன் போறோம்னு பாத்தீங்கன்னா, கொளச்சல்ல தான் ஹார்பர் இருக்கு. அங்கதான் ஃப்ரெஷ்ஷான மீன் எல்லாமே காலையில வந்து சேரும். சோ அதுக்காக தான் ஏர்லி மார்னிங்கே போயிட்டு இருக்கோம். சோ நாங்க போற டைமிங் பாத்தீங்கன்னா ஏலம் விடுற டைம் தான். சோ ஏலம் விடுற டைம்ல பாதி பேர் வந்து ஏலம் எடுத்துட்டே போயிட்டு இருக்காங்க. கடல்ல இருந்து ஃப்ரெஷ்ஷா பிடிச்சு பிடிச்சிட்டு வர வர இங்க ஏலம் போட்டு போட்டு எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பொதுவா இந்த ஹார்பருக்கு பெரிய பெரிய மீன்கள் தான் வரும். ஆனா எங்களோட நேரம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாங்க போனப்போ ரொம்ப குட்டி குட்டி மீன்கள் தான் இருந்துச்சு. ரொம்ப பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் இல்ல. ஏன்னா இன்னைக்கு கடல் உள்வாங்கிருச்சு, அதனால மீன் வரத்து கம்மி அப்படின்னு சொல்லிட்டாங்க. வந்ததுக்கு இந்த மீனாவது பார்க்க முடிஞ்சதேன்னு ரொம்பவே ஹாப்பியா தான் இருந்துச்சு. ஏன்னா நான் துபாயில இருக்கும்போது நான் அதிகமா வாங்குற மீன் வந்து பரக்குடா மீன். நார்மலா நம்ம ஊர்ல ஷீலா மீனுன்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மீன். இந்த மீனை பெரிய சைஸ்ல எனக்கு பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஹார்பர் எல்லாம் போய் ஃபிஷ் வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மீன் பிடிக்கும் அப்படிங்கிறதும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். சோ நாங்க என்ன மீன் வாங்கினோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.